அன்பர்களே, எனது ஒரு ராசியை 120 அம்சமாக, அதாவது பாகங்களாக பிரித்து 30 டிகிரி கொண்ட ஒரு ராசியை 120 பாகமாக பிரித்து அதன் பெயர் விம்சத்யுத்தர சதாம்சம் என்னும் புதிய பலனை காணும் இந்த கலியுக ஜோதிட முறையில் இதற்கு முன்னர் அது பற்றி நிறைய விளக்கியிருக்கிறேன். அதிலே ஆண் ராசியாக இருந்தால் முதல் பாகம் 0 டிகிரியிலிருந்து 15 மினிட்ஸ் வரை உள்ள பாகம் கோர அம்சம் எனப்படும் என்று பார்த்தோம். இதன் பொருள், அதாவது இதனுடைய விளக்கம், பயப்படத்தக்க பயங்கரமான உருவத்தை உடைய தோற்றத்தை கொண்ட ஒரு அம்சம் என்று பார்த்தோம். இது ஆண் ராசியாக இருக்கும் பொழுது முதல் பாகமாக அதன் பலனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல பெண் ராசி என்று வரும் பொழுது, உதாரணமாக மேஷ ராசியாக இருந்தால் இந்த பலன், ரிஷப ராசியாக இருந்தால் விம்சத்யுத்தர சதாம்சம் என்ற அந்த முறையிலேயே பெண் ராசியானால் ஆண் ராசியினுடைய 120வது பாகமானது பெண் ராசிக்கு முதல் பாகமாக கருதப்படும். எனவே இந்த பாகம் பாவசந்தி அம்சம் எனப்படும். அதாவது பெண் ராசியில் 0 டிகிரி டு 15 மினிட்ஸ் வரை உள்ள பாகம் இவ்வாறு வழங்கப்படும். இதனுடைய விளக்கம், இது ஒரு பாசிட்டிவும் இல்லாம நெகட்டிவும் இல்லாத ஒரு தன்மை கலந்த ஒரு நிலையை குறிக்கும். ஆண் ராசியில இரண்டாவது பாகம் என்பது, அதாவது 15 மினிட்ஸ் முதல் 30 மினிட்ஸ் வரை உள்ள இரண்டாவது பாகம் அகோராம்சம் என்று பெயர். இதன் விளக்கம், இது ஒரு சுபமான மங்களகரமான அம்சம். பெண் ராசியில இதனுடைய இரண்டாவது பாகம் அதே 15 மினிட்ஸிலிருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய இரண்டாவது பாகம். இதன் அம்சம் பூரண சந்திர ரேகாம்சம்னு ஆயிரும். இதன் விளக்கம், இது ஒரு முழு நிலவின் கிரணங்களை கொண்ட பௌர்ணமி அம்சமாகும். அடுத்தது ஆண் ராசியில் 30 மினிட்ஸ் முதல் 45 மினிட்ஸ் வரை உள்ள மூன்றாம் பாகம். இது ராட்சத யோகாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், தீய மற்றும் அரக்க குணங்களை கொண்ட ஒரு அம்சமாகும்.
பெண் ராசியில் அதுவே 30 மினிட்ஸ் முதல் 45 மினிட்ஸ் வரை உள்ள மூன்றாவது பாகமானால் இது இந்து ரேகாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது அமாவாசைக்கு முந்திய தினம் காணக்கூடிய ஒரு மெல்லிய பிறை வடிவ கிரணங்கள் போன்ற ஒரு அம்சமாகும். அடுத்து ஆண் ராசியில் 45 மினிட்ஸ் முதல் 1 டிகிரி வரை உள்ள நாலாவது பாகம், இது தேவத கணாம்சம் எனப்படும். இதனுடைய விளக்கம், தேவதைகளின் குணங்களை கொண்ட ஒரு நல்ல அம்சத்தை குறிக்கின்ற விஷயமாக இது கருதப்படுகிறது. அடுத்து பெண் ராசியில 45 மினிட்ஸ் முதல் 1 டிகிரி வரை உள்ள நாலாவது பாகம், இது சுபந்தாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு இடத்தில் நிலைத்து நிற்பது போன்ற ஒரு அம்சமாகும். இப்ப இந்த வீடியோல பாத்தீங்க, ஆண் ராசியினுடைய முதல் பாகம், பெண் ராசியினுடைய முதல் பாகம், ஆண் ராசியினுடைய இரண்டாவது பாகம், பெண் ராசியினுடைய இரண்டாவது பாகம். இதே போல இது தனித்தனி வீடியோவா போடும்போது உங்களுக்கு குழப்பம் நேரும். எனவே இதற்கு அடுத்து வரப்போற ஒரே வீடியோல ஆரம்பத்திலிருந்து ஆண் ராசியினுடைய முதல் பாகத்திலிருந்து ஆண் ராசியினுடைய 120வது பாகம் வரை என்ன பலன்கள் என்பது ஏற்கனவே போட்டிருக்கேன். அதே மாதிரி பெண் ராசிக்கும் ஒரு வீடியோவை நான் அடுத்து ப்ரெசன்ட் பண்ணுறேன். அது முழுக்க முழுக்க பெண் ராசி குறித்தே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு இதை எப்படி நம்ம ரெண்டையும் கலந்து தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ஒரு ஜாதகத்தினுடைய பலனை எப்படி சொல்றதுன்றதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் முழுக்க எப்படி ஜாதகத்தினுடைய பலன்களை சொல்லலாம் என்பதை நீங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதன் பின்னர் என்னுடைய இந்த கலியுக ஜோதிடம் உங்களுக்கு மிக நன்றாக எளிதாக புரியும். நன்றி, வணக்கம்.